வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணு சாரி ஐநூறு ரூபா தான். பிளவுஸ் மட்டும் வராது, சாரீஸ் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அதுக்கு முன்ன நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோடு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் இருக்குங்க. திருப்பூர்ல இருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. சோ நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், திருப்பூர்ல இருக்கு. வாங்க சாரி கலெக்ஷன் பார்த்தலாம். இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு உடம்புலி பிங்க் வித் ஒரு பிரவுன் ஷேடுல ஃபுல்லா ஒரு டிஜிட்டல் பிளவர் பேட்டர்ன் போட்டிருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் தாங்க வராது. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். ரெகுலரா வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்ல ஆபீஸ் போயிட்டு இருக்கீங்க, இல்ல ரெகுலராவே நான் சாரி தான் வீட்டுல இருக்கேங்க, சாரி தான் கட்டுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு தாங்க. ரொம்ப நல்ல ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு எல்லோ கலர் சாரிங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் மட்டும்தான் வராது. அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல செம்மையான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம். அழகான ஒரு கிரீன் கலர்ல சூப்பரான ஒரு பிளவர் பேட்டர்ன்ஸ் வந்து டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் சாரி தான். எல்லாமே பூனம் சாரி தான். ரொம்ப சாஃப்டா வந்திருக்கு. சோ நான் எல்லா சாரியிலுமே என்னென்ன ஃபேப்ரிக் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராதுங்க. சாரி அஞ்சே கால் மீட்டர் சாலிடா அஞ்சே கால்ல இருந்து அஞ்சரைக்குள்ள வந்துருங்க. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கனகாம்பர பிங்க் வித் பிரவுன் ஷேட்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த டிசைன்ஸ் இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு, அழகா இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கலர் பிளவுஸ் போட்டு நம்ம வேர் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துரும், பிளவுஸ் வராது. சாரி ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். My favourite கலருங்க கிரீன் கலர் மேம். ரொம்ப ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குது. Georgette Poonam sorry colour designs பாருங்க, அழகா இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர், எல்லாம் கிரீன் வித் பாட்டில் கிரீன்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு குசி ப்ரோசா பிளாக் கலர் மேம். இது வந்து ஆஃப் அண்ட் டாப் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் டாப்ல வந்துரும். குசி ப்ரோசா சாரி ஃபுல்லுமே ஒரு கிரீன் வித் பிளாக்ல வந்திருக்கு. பல்லு டிசைன்ஸ் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபிளவர் கொடுத்திருக்காங்க. கீழே பிளேட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. சோ ரொம்ப அழகா இருக்குங்க. ப்ரோசால இந்த மாதிரி வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு நாவல் பழம் கலர்ஸ் செம்மையா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம்ல இது மாதிரி ரொம்ப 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 சூப்பர். ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், ஒரு மேங்கோ டிசைன், சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன் தான். ஓவா இருக்கு சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மில்லுல இருந்து அப்படியே ஒரு பாதி பாதியா கட்டாயி வர்றதா, அதை நாங்க ஆர்டர் பண்ணி உங்களுக்கு அப்படியே அஞ்சரை மீட்டர் அஞ்சே கால் மீட்டர் கொடுத்துருவோம். சாரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அருமையான சாரி. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கிரேப் சில்க் சாரிங்க. சாரி ஃபுல்லா ஒரு பட்டர்ஃபிளை டிசைன்ஸ் வந்திருக்கு. பிங்க் வித் ஹாவைட் கலர் வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ். அது பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ். இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கட்டினா அவ்வளவு சூப்பரா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு குசி ரோசாங்க. சாரீஸ் பாத்தீங்கன்னா கலர் வந்து Ramar green colour with mustard எல்லோல light border and வந்து கிரீன் கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு. சோ அழகா இருக்கு சாரி. சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் தான் வராது.
மூணு சாரியை நீங்க எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் மட்டும் தான். பூனம் சாரியிலேயே அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு லீஃப் டிசைன்ஸ் போட்டு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு. இந்த கலர் இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர். ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க மேம். இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்க கூடிய ஆன ஒரு சாரி ரொம்ப அழகா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி கலர்ஸ் பாத்தீங்கன்னா navy blue with olive green கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு மேம். சாரி சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து எப்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கும். எனக்கு பூனம் சாரி வேண்டாம், இந்த மாதிரியா எனக்கு டிஃப்ரெண்டா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரி ரொம்ப சூப்பர் மேம். கலர் செமையா இருக்கு. ஆஹ் இது நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். மூணு சாரி ஐநூறு. அழகான ஒரு எல்லோ கிரீன் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இல்ல எனக்கு சிங்கிள் சாரி போதும்னு நினைச்சீங்கன்னா சிங்கிள் சாரி நீங்க எடுத்துக்கலாம். நூத்தி எண்பது ரூபாய். ரொம்ப அழகான off white colour ma'am, dark sandal கலர்னு கூட சொல்லலாம். வாவா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ஸ், அதுல ஒரு கலர் ரெட் கலர் மிக்சிங்ல வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் செம்மையா இருக்கு. பிளைனா ஒரு பிளவுஸ் போட்டு நம்ம உடுத்தலாம், இல்ல கலம்கரியில ஒரு பிளவுஸ் போட்டு கூட உடுத்தலாங்க. இந்த சாரியோட ரேட்டு மூணு சாரியா எடுக்கும்போது ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி இது பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. பூனம்லயே இது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஒரு பூனம் சாரிங்க. கிரே வித் ஃபிளவர் வந்து ரெட் கலர்ல வந்திருக்கு. ஸோ அருமையா இருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். பிளாக் ரங்கோலி மெட்டீரியல்ல சூப்பரான ஒரு டார்க் மெரூன் கலர்ல ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கு. பார்டர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ஸ் மேம். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. கலர்ஸ் உங்களுக்கு நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கும். பிளாக் ரங்கோலியில ரொம்ப ரொம்ப ராயலாவும் இருக்கும். சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். நல்ல அழகா இருக்குங்க மேம் இந்த சாரி. ஃபுல்லா ஒரு பெயிண்டிங் டிசைன்ஸ், ஒரு டிஜிட்டல்னு கூட சொல்லலாம். ஜார்ஜெட் பூனம் சாரியில ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மல்டி கலர் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து அதிகமா வர்ற கலர் பாத்தீங்கன்னா பிங்க் அண்ட் பர்பிள் கலர் தான் வருது, பர்பிள் கலர் தான் வருது. சோ கலர் வந்து ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் கலர்ஸ் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெகுலரா நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், நான் பூனம் சாரி தான் வேர் பண்ணுவேன்னா இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான கிரேப் சில்க்ல பிளாக் கலர்ல செம்ம டிசைன்ஸ் மேம். பிளாக் கலர்ல இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் வரும்போதெல்லாம் ரொம்ப சூப்பர். அதுலயும் இந்த கிரேப் சில்க் ஃபேப்ரிக் போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு. இதுல வந்து பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைன்ஸும் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸுங்க. வாவா இருக்கு மேம் சாரி. மூணா மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கலர் மேம். இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றோம்னா ஒரு எல்லோவும் இல்ல ஒரு ஹாஃப் இல்ல, இந்த கலர் சூப்பர். இதுல வர ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகு. ஜார்ஜெட் பூனம் சாரி, பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர்ல செம்மையான ஒரு டிஜிட்டல் ஃபிளவர் பேட்டர்ன்ல ஜார்ஜெட் பூனம் ஃபேப்ரிக்ல வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு. இதுல கிரே அண்ட் பிளாக் தான் மிக்சட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரே அண்ட் பிளாக் தான். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியே இருக்கு மேம். ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் மட்டும் வரலன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
ஜார்ஜெட் பூனம் சாரியில அழகான ஒரு mustard yellow ma'am, multi colour ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த சாரிக்கெல்லாம் நம்ம ஒரு கலம்காரி பிளவுஸ் போட்டோம்னா ர- ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு olive green with bottle green border. இதுல ஃபுல்லா ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்குங்க. ரொம்பவுமே அழகா இருக்கு மேம் இந்த சாரி. இந்த வெயிலுக்கு நம்ம கட்டிக்கலாம். சிந்தட்டிக் சாரியில இந்த மாதிரி சாரியில கட்டும் போது வெயிலுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்ட்டா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். டார்க் கிரே கலர் அண்ட் வந்து லைட் கலர்ல செம்மையா ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல மேம். இதெல்லாம் நல்லா பிரீமியமான சாரீஸ். இதுல பிளவுஸ் மட்டும் நமக்கு வராது. சாரி ஃபுல்லா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அவ்வளவு அழகா யூனிக்கா இருக்குன்னு. சோ அது கட்டுறதுக்கும் ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் வந்துருங்க, பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கோடன் சாரி, நல்ல ஒரு பிரவுன் ஷேடுல ரெட் கலர் ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மத்து பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல ஒரு ஃபிளவர் வந்திருக்கு. சோ ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கார்டன் சாரி மேம். இந்த கார்டன் சாரில ஃபிளவர் வந்து பெருசு பெருசா வருது. பைப்பிங் கொடுத்திருக்காங்க பார்டர்ல. அழகா இருக்கு. இந்த சாரீஸ் வந்து டபுள் கலர் வந்துரும். இந்த ஷேடு பாத்தீங்கன்னா ரெண்டு ஷேடா வரும். ஆஹ் சூப்பரா இருக்கு சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம். பிங்க் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். இந்த சாரிய நீங்க வீடியோல பாக்கிறத விட நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாரியோட பல்லு டிசைன் அருமையான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு blue with royal blue colour border ma'am. செம்ம அழகு இந்த சாரி. எனக்கு நேர்ல பார்க்கும்போது எனக்கு பர்டிகுலரா ரொம்ப பிடிச்சது. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த இந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. அருமையான சாரி. பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Dark off white colour with brown கலர்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரிங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. அருமையான சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் மேம். ரொம்ப அழகு இந்த சாரி. நல்ல ஒரு பிரவுன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வர வர பாத்தீங்கன்னா டார்க் பிரவுன் அண்ட் கருப்பு வர மாதிரி இருக்கு. கலர் சூப்பரா இருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ் மேம் இந்த ஃபேப்ரிக்ல டிஃப்ரெண்டா இருக்கும். பூனம் சாரியில எனக்கு டிஃப்ரெண்டா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரி சூப்பர். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு நகாப்பல மெரூன் கலர் மேம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பிரீமியம் சாரீஸ்ல தான் வரும். சோ ரொம்ப அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி உங்களுக்கு இப்படியே பார்க்கும்போதே தெரியும். கெட்டுறதுக்கும் ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பர். நேவி ப்ளூ வித் நல்ல ஒரு மைல் ப்ளூ கலர், கிரீன் கலர்னு கூட சொல்லலாம். அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். சாரி ஃபுல்லுமே அழகா ஒரு ரவுண்ட் ரவுண்டா ஒரு காயின் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கட்டுறதுக்குமே நல்லா இருக்கும். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். டார்க் கிரே கலர் அல்ல நேவி ப்ளூ கலர் சொல்லலாம் மேம். ப்ரோசா சாரி. இது வந்து குசி ப்ரோசா சாரி. ஸோ வாவா இருக்கு. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா பிளேனா பிளாக் கலர்ல வர்றதுனால ரொம்ப அழகு. இங்க அங்க எங்க பாத்தீங்கன்னா செம்மையா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பேபி பிங்க் கலர், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் வித் பார்டர்ல பாத்தீங்கன்னா ஃபிளவர் பேட்டர்ன் செம்ம அழகு. இதான் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்.
ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஃபேன்சி சாரியில ரோசா பார்டர்ல வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது நல்ல ஒரு ஹெவி பிரீமியம் சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். லைட் வெயிட் பூனம் சாரிங்க. ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே ஒரு கோல்டு கம்பி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லேசா இருக்கும் இந்த சாரி வேர் பண்றதுக்கு. கலர்ஸ் நீங்க பாக்குற மாதிரியே தான் இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி இதெல்லாம் கட்டுறதுக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க மேம். பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான பேபி பிங்க்ல ஃபிளவர் போட்டு வந்திருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் சாரி ஃபுல்லுமே ஒரு மயில் பேட்டர்ன் போட்டு வந்திருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு கிளிப்பச்சை கலர்ல ஃபுல் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பார்டர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் வந்திருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா சானா சில்க் மேம். ரொம்ப ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் இதுல இல்ல. சோ பல்லுமே ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலர்ல குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு பூனம் சாரிங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஹாபிட் கலர். இந்த சாரி எல்லாம் நம்ம கட்டும் போது அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கும் பாருங்க. அப்படின்னு வச்சு காட்டுறேன். அருமையான சாரிங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு olive green with pink colour அப்படின்னு சொல்லலாம். நிறைய கலர்ஸ் வருது. நல்ல ஒரு மல்டி கலர்னு வரும்போது இந்த கலர் அப்படின்னு சொல்லவே முடியாது. நல்ல அழகான ஒரு ஃபேன்சி சாரியில் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். பிரீமியமான குவாலிட்டிங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சாரிங்க மேம். இந்த சாரி வந்து டபுள் ஷேடுல வரும். உங்களுக்கு வெயில கட்டிட்டு போகும்போது ரெண்டு ஷேடு தெரியும். சோ ரொம்ப அழகா இருக்கு. ஃபுல்லா ஃபிளவர் பேட்டர்ன். லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஹனி கலர்ல ஒரு பிரவுன் ஷேடு வந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. சாரி வேர் பண்றதுக்கே நல்லா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான சாரி மேம். செம்ம லைட் லெமன் எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா ஃபாஸ்டா எடுத்து உடுத்திட்டு போய்க்கலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு biscuit colour ma'am. Georgette Poonam saree. ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான டார்க் மெரூன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் இருக்கு மேம். செம்ம சாரி ஃபுல்லா ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்கு. செம்ம அழகா இருக்கு சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர்ல கிரேப் சில்க் சாரி மேம். நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி வரும். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுக்கும் போது ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இதான் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன். ரொம்ப அழகான கலர் மேம். இந்த கலர்லாம் இந்த கலர் தான் அப்படின்னு என்னால சொல்லவே முடியல. ரொம்ப சூப்பரா ஸ்மூத்தா இருக்கு ஃபேப்ரிக். பார்டர் பாத்தீங்கன்னா மெரூன் கலர் வந்திருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் இந்த ஃபிளவர் பேட்டர்ன் நல்லா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் மிக்சிங்ல வரும்போது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃபிளவர் வந்து பர்பிள் கலர் வந்திருக்கு. இதான் பல்லு டிசைன். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு ஹாபிட் கலர் வித் நல்ல ஒரு சீ கிரீ கலர்ல வந்து உங்களுக்கு இது வந்திருக்கு. லீஃப் டிசைன்ஸ் போட்ட மாதிரி வந்திருக்குங்க. சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கும். இதுல நிறைய நிறைய சாரீஸ் எல்லாம் இருந்தது. சோ இப்போ நம்ம பாக்குறது லாஸ்டா ஒரு பீசஸ் மட்டும் தான் இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு ஆலிவ் கிரீன் கலர்னு சொல்லலாம். இந்த கலர் வந்து ஒரு காக்கியில வர மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் வந்து ப்ளூ கலர்னு வரும்போது ரொம்ப அழகு. பல்லு டிசைன்ஸ் பாருங்க, இந்த மாதிரி வந்துரும். இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த மாதிரியான கலர் டிசைன்ஸ்ல வரும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
நம்ம பாக்குற சாரி எல்லாமே ரெகுலர் வேர் சாரி தாங்க மேம். வீட்ல இருக்கிறோம், நான் சாரி தான் வேர் பண்ணுவேன், இல்ல காலையில எழுந்த உடனே நான் ச- குளிச்சுட்டு சாரி கட்டுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெய்லி நம்ம ஒரு சாரி கட்டிக்கலாம். நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற மாதிரியே வரும். இந்த டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் நம்ம கட்டும் போது மட்டுமே தெரியும். சோ அவ்வளவு அழகா இருக்கும். சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு ட்ரிபிள் ஷேடுல ஃபிளவர் பேட்டர்னோடு வந்திருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் பார்டர்ல வந்து பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. பல்லு டிசைன், இந்த சாரியோட கலர் டிசைன்ஸ் நம்ம இப்படி பார்க்கலாம் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு இந்த சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். புதுசா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் நிறைய நம்ம போட்டுட்டே இருப்போம். சாரி நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க எந்தெந்த மாதிரி சாரி பார்க்கலான்றது. Thank you.